ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வெங்கடாரிய குருகுலம் அருள்மாரி அருளிச்செயல் ஆய்வகம். ஸ்ரீ வைஷ்ணவ ஜென்மமே உலகில் மிகச் சிறந்தது. இவ்வைஷ்ணவ ஜென்மத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் நித்திய அனுஷ்டானம் மிகவும் முக்கியமானது. ஆச்சார பிரபவோ தர்மக என்றபடி ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானம் மிகவும் எளியது என்ற நிலையை அறிவித்து அதன்படி அனைவரும் அனுஷ்டிக்கும்படி அனுஷ்டான கிரமங்களை மிக எளிமையாக்கி இந்நூலை சித்திரகூடம் அஷ்டகோத்திரம் திருமலை நல்லான் சக்கரவர்த்தி பாஷ்யகாச்சாரிய சுவாமி வெளியிட்டுள்ளார். இந்நூலை அனைவரும் பெற்று அதன்படி நல்ல பதத்தால் மனை வாழ்ந்து இன்புறுவதே இந்நூலாசிரியருக்கு நாம் செய்யும் நன்றிக்கடனாகும். ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானத்தை விளக்கும் இது போன்ற பல எளிய நூல்களை இந்நூலாசிரியர் வெளியிட்டு வைணவத்தை மேலும் மேலும் தழைக்கச் செய்ய வேண்டுகிறேன். அ வே ரங்காச்சாரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்நானம் செய்தல். கிழக்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ நின்று கொண்டு ஸ்நானம் செய்ய வேண்டும். இடுப்பில் வஸ்திரத்துடன் ஸ்நானம் செய்ய வேண்டும். ஸ்நானம் செய்யும் தீர்த்தத்தை கொஞ்சம் கையில் எடுத்துக்கொண்டு ஸ்ரீமத் பகவத் பாகவத ஆச்சாரிய ஸ்ரீபாத தீர்த்தம் என்று அனுசந்தித்து சிரத்தில் புரோட்சித்துக் கொள்ள வேண்டும். ஸ்ரீமத் பகவத் பாகவத ஆச்சாரிய சம்ஸ்லேஷத்துக்கு உறுப்பாக உடம்பை அலம்புகிறேன் என்று அனுசந்தித்துக் கொண்டே ஸ்நானம் செய்ய வேண்டும். தீர்த்தம் ஆடிய பின் கொஞ்சம் தீர்த்தத்தை எடுத்து திருமண் குழைத்துள்ளதாகவும் ஸ்ரீசூர்ணம் குழைத்துள்ளதாகவும் பாவனை பண்ணி தீர்த்தத்தால் திருமண் அணிந்து கொள்ள வேண்டும். பின்பு உலர்ந்த ஆடைகளை உடுத்திக் கொள்ள வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.